இப்போ நான் சென்னை வானகரத்துக்கு மீன் வாங்க போயிருக்கிறேன். இப்போ நான் மீன் வாங்கினதுலேருந்து, நான் மீன் க்ளீன் பண்ணதுலேருந்து, சமைச்சதுலேருந்து எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நான் அஞ்சரைக்கெலாம் வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டேன். ஆறு மணி ஆயிடுச்சு அங்கே போய் சேர்கிறதுக்கு. பார்த்தா நம் எங்களுக்கு மேலே அவ்வளோ கூட்டம் இருக்காங்க. ஒன்று ஒன்றா ஒரு இடத்துல போய் பார்க்குறோம், எது எது எங்கெங்கே நல்லாயிருக்கு, எவ்வளோ ரேட்டு இருக்குது அப்படின்ட்டு அப்படியே பார்த்துட்டு இப்போ நாங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரோம். வந்து க்ளீன் பண்ணுறதுக்காண்டி கொடுத்தோம். அங்கே கொடுக்க போது அவங்க அங்கே கொடுங்க இங்கே கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடத்துக்கு அனுப்பியிருந்தாங்க. வர வழியில் தக்காளி எல்லாம் மாங்காய் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அதையும் அப்படியே வாங்கிட்டு எல்லாம் க கடுகு கிடுகு எல்லாம் வாங்கியாச்சு. அப்படியே வாங்கிட்டு ஒன்று ஒன்றா வாங்கிட்டுருக்கோம். இப்போ வாங்கி நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சோம். இப்போ வீட்டுக்கு வந்த பிறகு மீன் க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். அந்த கத்தியாலே எனக்கு பழகிடுச்சு, அதனால் நான் கத்தியாலே க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். எனக்கு ஒரு பொட்டு கூட இருக்கக்கூடாது, அதை நான் கம்பல்சரி எல்லாத்தையும் நோண்டி ஈண்டி க்ளீன் பண்ணிவிடுவேன். எனக்கு இந்த மீன் கவுச்சி பிடிக்காது. ஆரம்பத்துலேருந்து இந்த கவுச்சிலாம் நான் கையில் தொட மாட்டேன். எனக்கு இந்த கவுச்சியை கண்டாலே அப்படி ஒரு வாமிட் வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இவர்கிட்டருந்து பழகி பழகி இப்போ நான் மீன் க்ளீன் பண்ணி சமைக்க கற்றுக்கிட்டேன். பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரு இது கூட இல்லாமல் எல்லாத்தையும் கம்பல்சரி நோண்டி எடுத்துருவேன். எனக்கு மீன் க்ளீன் பண்ண மட்டும் ஒரு மணி நேரம் ஆகும், அப்படி க்ளீன் பண்ணுவேன். பாருங்கள், இப்போ எல்லாம் கம்பல்சரி க்ளீன் பண்ணிட்டேன். மஞ்சத்தூள் போட்டு இப்போ அதில் உப்பும் நல்லா கழுவிக்கோங்க. அந்த கவுச்சி வாசனை வராது மீனோட வாசனையை. நீங்கள் கழுவி எடுத்தப்பறம் அந்த மீனை கூட மோந்து பாருங்கள், சுத்தர கவுச்சி வராது. அந்த அளவுக்கு இங்கே பாருங்கள் எப்படி கழுவிருக்கேன் பாருங்கள். ஒரு ரத்தம் இல்லை, ஒன்றும் இல்லை பாருங்கள். இப்போ தோட்டத்தில் பச்சை மிளகாய் பிச்சுட்டு வரேன் மீன் குழம்புக்கு. நல்லா பச்சை பச்சேன்னு இருக்குது. அது நம்ம வீட்டில் இருக்கிற பச்சை மிளகாய் வச்சு குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ நான் பூண்டு ஆல்ரெடி நான் உரித்து வச்சுட்டேன். அதை நான் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள் எங்கள் தோட்டத்து பச்சை மிளகா. இப்போ இஞ்சி நான் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். நல்லா பொடிசாக நல்லா அந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கோங்க. என் பொண்ணுக்கு இஞ்சி இருந்தால் பிடிக்காது, அதனால் அந்த இஞ்சி தெரியாத அளவுக்கு நான் கல்லை வச்சு நசுக்கி விட்டுறேன் பூண்டெல்லாம். ஏன்னா பொறுக்கி வச்சுருவா அவள். ஒரு கருவேப்பிலை ஒரு கடுகு இருக்கக்கூட அதை பொறுக்கி வச்சு சாப்பிடுவா அவள். அதனால் எல்லாத்தையும் நான் ஒரு மாதிரி தட்டி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், த எண்ணெய் ஊற்றியாச்சு, கொஞ்சமாக கடுகு வெந்தயம் போட்டாச்சு.
இப்போ நான் வடகமும் போட்டிருக்கிறேன். மீன் குழம்புக்கு வடகம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாம் போட்டுக்கிட்டேன். இதிலே போட்டு நல்லா வதக்கிடுங்க. உங்களுக்கு அந்த கலர் எல்லாமே மாறிடும். ரெண்டு காஞ்ச மிளகாவும் போட்டுக்கோங்க. இப்போ நான் வெங்காயத்தை சின்ன வெங்காயம் தான் உரித்து அவ்வளோது வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் மீன் குழம்புக்கு அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ரெண்டாக பொளந்துக்கோங்க, பொடிசாக கட் பண்ணாமல் அதை நல்லா வதங்கிடும். நான் பாருங்கள், நான் சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டேன். இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். இதுக்கு மூணு தக்காளி போதும். ரொம்ப தக்காளி பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு போதும். ஏன்னா நம்ம மாங்காய் புளியெல்லாம் ஊற்றுறதுனால அதிகமாக தக்காளி தேவையில்லை. சும்மா சின்னதாக நான் மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம், கல் உப்பு எப்போவுமே கையில் போடுங்க, அது அவ்வளோது நல்லது. ஃபோனால் யூஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், கல் உப்பும் போட்டேன். நல்லா கலரிட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் குழம்பு மசாலா ஒன்றே ஒன்றரை ஸ்பூனு தான் போடுறேன். இது வெறும் மசாலா, வெறும் குழம்புத்தூள் மசாலா போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், கலரே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே கொஞ்சம் நல்லா நான் வதக்கிக்கிறேன். மசாலா போட்டு நல்லா இங்கே பாருங்கள், எண்ணெய் தெரிய அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு நான் புளி ஊற வச்சுருந்தேன். இப்போ அதையும் நான் கரைச்சி ஊற்றுறேன் பாருங்கள். ஒரு நெல்லிக்காய் சைஸு போதும் புளி, ரொம்ப வேணாம். ஏன்னா மாங்காய் போடுறதுனால அதுவும் புளிப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள் குழம்பு எவ்வளோ கலராக எப்படி இருக்குது பார்த்தீங்களா. நான் தேங்காவே ஊற்ற மாட்டேன். பாருங்கள், இப்போ நான் உப்பு, காரம், புளி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தேன். எல்லாம் ஓகே, கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ அப்படியே போட்டு கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நீங்களே பாருங்கள், கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து நான் புல் மாங்காய் போடல, பாதி மாங்காய் தான் போடுறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் யாரும் மாங்காய் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும்தான். அதனால் மாங்காய் மட்டும் நாலு துண்டு தான் போடுறேன். அதையும் போட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்ருங்க. பாருங்கள், நல்லா இதுவும் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மீனை போட்டுடலாம். மீன் போடப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சு போடுங்க. ஏன்னா ஆல்ரெடி மண் சட்டி கொஞ்சம் சூட்டோடய வேகும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சே போட்டுருங்க. பாருங்கள், போட்டுட்டு ஒரு கலர் கலருங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு நான் கொத்தமல்லி போட்டுக்கிறேன், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு மீன் குழம்பு. பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு நீங்களும் பிடிச்சிருந்தா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், குழம்பு சாதத்துக்கு கலர் எப்படி இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
போகிற மேக்கப் படையுமே எல்லாத்தையும் தேடி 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 ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. Feel ma'am. So.